ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்திலே 46வது அதிகாரத்திலே 3வது வசனமும் 4வது வசனமும் இப்படியாக சொல்லுகிறது. இனிமேலும் சுமப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குறுதியை தருகிறார். இனிமேலும் நான் சுமப்பேன் என்று சொன்னால் அவர் இதுவரைக்கும் யார் நம்மை சுமந்தது என்பதை குறித்து அந்த இடத்துல கேள்வி எழும்புகிறது. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், இனிமேலும் நான் சுமப்பேன். ஆம், 46:3 சொல்லுகிறது, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியிலே மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். அவர் யாரை சுமப்பார் என்று சொன்னால், செவி கொடுக்கக்கூடிய ஜனங்களை ஆண்டவர் கண்டிப்பாக சுமப்பார், தாங்குவார், தப்புவிப்பார். அவர் யாரை சுமக்கிறவராக இருக்கிறார் என்றால், முதலாவது செவி கொடுக்கிறவர்களுக்கு அவர் பதில் கொடுத்து அவர்களை சுமக்கிறவராக இருக்கிறார். இரண்டாவது அந்த வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுங்கள், தாயின் வயிற்றிலே தோன்றின முதல் உங்களை ஏந்தி. ஆம், நம்முடைய தேவனுக்கு நாம் செவி கொடுத்தால் அவர் நம்மளை ஏந்துகிற தகப்பனாக இருக்கிறார் என்பதை காட்டுகிறார். ஏந்தி தாயின் கர்ப்பத்திலே உற்பத்தியான முதல் உங்களை தாங்கினேன். அவர் ஏந்துகிறவராக இருக்கிறார், அவர் சுமக்கிறவராக இருக்கிறார், உங்களை தாங்கினவராகவும் நம்மை தாங்குகிறவராகவும் இருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் இந்த 2026ஆம் ஆண்டிலே கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். செவி கொடுக்கும் பொழுது இனிமேலும் சுமப்பேன் என்ற வார்த்தை கண்டிப்பாக நிறைவேறும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரைவயிறு மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் உங்களை சுமப்பேன், தப்புவிப்பேன். ஆம், நம்முடைய தேவன் இனிமேலும் நம்மை சுமக்கிற தேவனாக இருக்கிறார். இதுவரைக்கும் நம்மை சுமந்தார். நர முடி வரும் வரைக்கும், நம்முடைய வயது அதாவது வயதானவர்களாய் நாம் வரும் வரைக்கும், நம்முடைய முடியெல்லாம் வெள்ளை முடியாக மாறும் வரைக்கும் அவர் சுமந்தார். இனியும் அவர் சுமப்பார் என்று சொல்லி இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு வாக்குறுதியை தருகிறார். ஆகவே நம்முடைய தேவன் இனிமேலும் சுமக்கிற தேவனாக இருக்கிறார், இனிமேலும் தப்புவிக்கிற தேவனாக இருக்கிறார், இனிமேலும் தாங்குகிற தேவனாக இருக்கிறார். இனியும் அவருக்கு நாம் செவி கொடுத்து வாழ்வோம் என்று சொன்னால் எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இனிமேலும் அவர் சுமப்பார், இனிமேலும் அவர் நம்மை தப்புவிப்பார், இனிமேலும் அவர் நம்மை தாங்குவார் என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் தொடர்ந்து கர்த்தருக்கு செவி கொடுத்து வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு முடிக்கலாம். ஆண்டவரே, இனிமேலும் நீர் எங்களை சுமக்க நாங்கள் செவி கொடுத்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இதை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் ஆசீர்வதித்து பெருக பண்ண செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you, God bless you, God bless you.